Hi friends, welcome to Yaksha channel. Happy Karthigai Deepam. Friends, நான் ரொம்ப நாளாக வீடியோ போடல, சாரி. நான் ஊட்டி போட்டதை கடைசின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்கூலில் நிறைய எக்ஸாமு அப்புறம் ஹோம்ஒர்க் நிறையா கொடுத்தனால நான் வீடியோவே போடல. ஸோ படிக்கிறதுக்கு நிறையா இருந்தது. நீ கார்த்திகை, அதனால் இன்னைக்கு கார்த்திகை தீபம். அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு என்ன vlogன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் தீபம் கொஞ்ச நேரத்தில் ஏற்றிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ விளக்கு பற்ற வச்சிட்டு இருக்கோம்.
தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம். தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம். மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே. அது காலங்காலமாய் காதல் கவிதைகள் பாடுமே. முத்து முத்து விளக்கு முத்தத்தில் இருக்கு, முத்து பொண்ணு சிரிச்சா வெக்கத்துல. பக்கத்துல நெருப்பா அத்த மக இருக்கா, முத்தம் ஒண்ணு கொடுத்தா குத்தம் இல்ல. தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம். மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே. அது காலங்காலமாய் காதல் கவிதைகள் பாடுமே. முத்து முத்து விளக்கு முத்தத்துல இருக்கு, முத்து பொண்ணு சிரிச்சா வெக்கத்துல. பக்கத்துல நெருப்பா அத்த மக இருக்கா, முத்தம் ஒண்ணு கொடுத்தா குத்தம் இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க கோயிலுக்கு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், முருகருக்கு கிருத்திகை பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இது முடிஞ்சதும் ஈஸ்வரன் ஈஸ்வரிக்கும் பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஜோதி வழிபாடு. பாருங்கள், யாக்ஷா தீபம் ஏற்றிட்டுருக்கா கோவிலில்.
சவுண்டம்மனுக்கு வெள்ளி கவசத்தில் அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
இது கோயிலுக்குள்ள ஜோதி ஏத்துறாங்க.
இது முடிஞ்சதும் வெளியில் சொக்கப்பானை கொளுத்துவாங்க. இது கோயிலுக்கு வெளியில் சொக்கப்பானை கொளுத்துகிற நிகழ்ச்சி. அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதை தீ பற்ற வைப்பாங்க.
சைட்ல எல்லாம் புஸ்வானம் பற்ற வைக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சொக்கப்பானை எப்படி எரியுதுன்னு பாருங்கள். மேலே வரைக்கும் தீ போச்சு, ஃபுல்லாக புகையாக இருந்தது. நாங்கள் இது முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் பட்டாசு வெடிக்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பா வரதுக்குள்ளேயே அப்பாவுக்கு தெரியாமல் ஒரு பட்டாசு வெடிச்சிட்டேன். இது கேமரா பட்டாசு. இது கேமரா மாதிரி ஃப்ளாஷ் அடிச்சுட்டே இருக்கும்.
நல்லா வை. உள்ள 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 வெய்யி. வேறு போ. அது பத்தலை, அதுக்கு இது மட்டும் தான் பத்துச்சு.
நானும் அம்மா கம்மி மத்தாப் ஸ்பீடாக சுற்றிட்டு இருந்தோம். அம்மா கம்மி மத்தாப் வச்சுட்டு என்னை இடிச்சிட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்க.
கார்த்திகை தீபம் முடிஞ்சுது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு. இந்த கம்மி மத்த பண்ணிச்சுன்னா கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Yaksha channel subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
next.
Bye bye, see you next video confirm போடுறோம். பாய்.
Bye.